அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் ஐம்பத்தி மூன்று, மனித நேயம் மனிதாபிமானம் என்பதை பற்றிய ஒரு சிறிய காணொளி. உங்களில் ஒருவரிடம் அவருடைய பணியாள் அவரது உணவை கொண்டு வந்தால் அவர் அந்த பணியாளரை தம்முடன் உட்கார வைத்துக் கொள்ளட்டும். அப்படி உட்கார வைக்கவில்லை என்றாலும் அவருக்கு ஒரு கவளம் அல்லது இரு கவளங்கள் அல்லது ஒரு வாய் அல்லது இரு வாய்கள் அந்த உணவிலிருந்து கொடுக்கட்டும். ஏனென்றால் அதை தயாரிக்க அந்த பணியாள் பாடுபட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இந்த நபிமொழியை நாம் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். மனித நேயத்தை இந்த உலகத்தில் அதிகம் போதித்து நடைமுறைப்படுத்தியது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். ஏழை எளிய மக்களிடம் நல்ல முறையில் நடந்து அந்த மக்களை மகிழ்விக்கும் பல அறிவுரைகளை இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்தி கூறியுள்ளது. நம்மிடம் வேலை பார்க்கும் ஒரு வேலைக்காரன் நமக்காக உணவு தயார் செய்து வரும்போது அவனுக்கு கொடுக்காமல் நாம் மட்டும் நன்றாக சாப்பிட்டு விடுகிறோம், அல்லது மிச்சம் மீதி இருப்பதை அவருக்கு வேண்டா வெறுப்பாக கொடுத்து விடுகிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக இவ்வாறு உணவு தயாரித்து வரும் வேலைக்காரனை நம் பக்கத்தில் அமர வைத்து அவருக்கும் அதிலிருந்து உண்ண கொடுங்கள் என்று அறிவுறுத்துகிறார்கள். அல்லது குறைந்தபட்சம் ஒரு கவலை உணவாவது அவருக்கு கொடுக்க வேண்டும் என்கிறார்கள். நமக்காக பாடுபட்டு அறுசுவை உணவு படைத்த அந்த படைப்பாளிக்கும் உணவு கொடுத்து மனித நேயத்தை காக்க வேண்டும் என்று கூறிய அந்த இஸ்லாத்தை நாம் முழுமையாக அந்த மனித நேயத்தை நாம் பேணுவோம். நமக்காக பாடுபட்டு அறுசுவை உணவு படைத்த அந்த படைப்பாளிக்கும் நம்முடைய அந்த உணவை கொடுத்து மனித நேயத்தை காப்போம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதாபிமானமிக்க ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு நாங்கள் முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த நபிமொழியை கொஞ்சம் சீர்தூக்கி சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதாபிமானம் என்றால் என்ன என்பதை பிற மக்களோடு கலந்து அவர்கள் படும் கஷ்டங்களை, துன்ப துயரங்களை நாம் உள்வாங்கி சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த ஒரு வேலையை நம்முடைய வேலையாளுக்கு நம்ம கொடுத்தாலும் அந்த வேலை பளுவின் காரணமாக அதில் ஏற்படும் பிரச்சனைகளை நம்ம கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு அந்த உழைப்பாளியுடைய அந்த உழைப்பில் அதனால் ஏற்படும் கஷ்டங்களையும் நாம் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து அந்த உழைப்பாளிக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்கணும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கு அருள் புரிய வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் மனதில் கொள்ள வேண்டும்.